அந்த காதலை சொல்லாமே முழுங்கி முழுங்கி போகிறது. ஆனால் இப்போ உங்களை பார்த்தா பூமர் மாதிரி இருக்கும், அது எனக்கு தெரியல, பட் எனக்கெல்லாம் பிடிக்கும். இதயம்லாம் அப்போ உள்ள படங்கள் உள்ள பாடல்கள் எல்லா பாட்டும் ஹிட்டு தம்பி. ஒரு படத்தில் 5 பாட்டுனா 5 ஹிட்டு தான். பாட்டுக்காக வேண்டிய படம் ஒன்றுச்சு அன்னக்கிளி. அன்னக்கிளி ஃப்ளாப்பு, வேறு இளையராஜாவோட ஃபஸ்ட்டு படம். ஆனால் அந்த பாட்டு வந்து லாலி லாலின்னு டீ கடையில் வந்து மச்சானை பார்த்தீங்களா மளவாள தோப்புலன்னு ஓட ஆரம்பிச்சு அன்னக்கிளி ஒன்றை தேடுதுன்னு அந்த பாட்டு ஓட ஆரம்பித்து டீ கடையில் ஓட ஆரம்பித்து மறுபடியும் தேட்டரில் ஓடி வசூல் பிச்சு அலையறிஞ்சு போச்சு. சரிதானா? இப்படி அந்த காலங்களில் உள்ள பொண்ணுங்களாம் பாட்டு படத்தில் பாட்டை தம்பி இருக்குது, ஒரே சத்தம் தான். அது மாதிரி பாட்டில் இறைச்ச பஸ்ஸில் பழைய இப்போ எல்லாம் பஸ்ஸில் கியரெல்லாம் இப்படி வந்துருச்சு தம்பி, சும்மா அப்படி கார் மாதிரி வந்துருச்சு, சவுண்டே கிடையாது, என்ஜினே தான் பின்னி கிடக்க. பழைய பஸ்ஸில் இப்படி இருக்கும், டப்பா மாதிரி.
டப்பா, அதுல வேற ஒரு 3 பேர் உட்காந்துருப்பாங்கல்ல.
ஆமாம், அதெல்லாம் இல்லைங்க. சொல்கிறது லேட்டஸ்ட் பஸ்ஸில் மேலே ரக்ஸின் அடித்த தனியார் பஸ்ஸில். நான் சொல்கிற கவர்மெண்ட் பஸ்ஸில் உட்காந்தா குக்கர் மேலே உட்காந்துருக்க மாதிரி இருக்கும்.
ஓ! ஆ.
அது தட்ட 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 தட்டன்னு ஆடும், கியரை போட்டு கட்டேர் கட்டேர்னு சவுண்டு கேட்கும். அந்த மாதிரி இருக்குது தம்பி இப்போ மியூசிக்கெல்லாம்.